இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னா என்பது யார் பற்றிய அறிவு? படைப்பாளன் பற்றிய அறிவு. அஸ்மாஉல் ஹுஸ்னா கூடாக அல்லாஹ்வை அறிந்து கொள்கிறோம். அஸ்மாஉல் ஹுஸ்னாவு கூடாக, அல்லாஹ்வுடைய திருநாமங்களுக்கு கூடாக அல்லாஹ் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவன் எத்தகையவன், தன்மைகள் என்ன, பண்புகள் யாவை என்பதை அறிந்து கொள்கிறோம். எனவே அஸ்மாஉல் ஹுஸ்னா பற்றிய அறிவு என்பது அல்லாஹ் பற்றிய அறிவு, படைப்பாளன் பற்றிய அறிவு. படைப்பாளன் பற்றிய அறிவுதான் எல்லா அறிவு ஞானங்களிலும் மிக உயர்ந்ததாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அஸ்மாஉல் ஹுஸ்னா என்ற இந்த அறிவு அல்லது அஸ்மாஉல் ஹுஸ்னா பற்றிய அறிவு, அதனுடைய சிறப்பை பார்க்க வேண்டும் என்றால் அறியப்படும் விஷயத்துடைய சிறப்பை பார்க்க வேண்டும். இங்கு அறியப்படும் விஷயம் என்ன? அஸ்மா ஹுஸ்னாவு கூட எது அறியப்படுகிறது? ஹாலிக், படைப்பாளன் அறியப்படுகிறான், அவனுடைய தன்மைகள் அறியப்படுகின்றன. எனவே அந்த வகையில் அஸ்மாஉல் ஹுஸ்னாவு கூடாக நாம் அறிவது அல்லாஹுவை, அஸ்மாஉல் ஹுஸ்னாவு கூடாக நாம் அறிவது ஹாலிக்கை. இதைவிட உயர்ந்த மற்றொரு அறிவு நிச்சயமாக இந்த உலகத்திலே இருக்க முடியாது. பொதுவாக தீனை பொறுத்தவரையிலே தீனுடைய அஸ்லாக இருப்பது அஸ்லுத்தீன், தீனுடைய அடிப்படையாக இருப்பது மாரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை அறிவது. அல்லாஹ்வை அறிவதுதான் தீனுடைய அஸ்ல், தீனுடைய அடிப்படை. இதில் ரெண்டு கருத்துக்கு இடமில்லை. எந்த ஒரு கட்டடத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த கட்டடத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷன், அந்த கட்டடத்துக்கு ஒரு அத்திவாரம் இருக்கும். தீன் என்ற கட்டடத்துடைய அத்திவாரமாக இருப்பது அல்லாஹ்வை அறிவது. அல்லாஹ்வை அறிவதுதான் தீன் என்ற கட்டடத்தின் ஃபவுண்டேஷன், அத்திவாரம். அத்திவாரம் பலமாக இருக்கிற அளவுக்குத்தான் கட்டடம் பலமாக இருக்கும். அத்திவாரம் பலவீனமாக இருந்தால் கட்டடமும் பலவீனமாக இருக்கும். இப்போ அல்லாஹ் பற்றிய அறிவு ஒரு மனிதனுக்கு தெளிவாக இருக்கிற அளவுக்கு தான் அவனுடைய தீன், அவனுடைய ஈமான், அவனுடைய யகீன் உறுதியானதாக, பலமானதாக இருக்கும். அல்லாஹ் பற்றிய அறிவு குறைவாக இருக்கிற அளவுக்கு அவனுடைய தீன் பலவீனமானதாக இருக்கும் என்று சொல்லலாம். இமாம் இப்னுல் கய்யிம் இந்த உதாரணத்தை அற்புதமாக விளக்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் இந்த அல்லாஹ் பற்றிய அறிவு, படைப்புகள் பற்றிய அறிவு, இந்த ரெண்டில் அல்லாஹ் பற்றிய அறிவு எந்த அளவு சிறந்ததென்றால், படைப்புகளுக்கு முன்னால் அல்லாஹ் எந்த அளவு உயர்ந்தவனாக இருக்கிறானோ, படைப்புகளுக்கு முன்னால் அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக இருக்கிறானோ, அதே போலதான் படைப்புகள் பற்றிய அறிவுக்கு முன்னால் அல்லாஹ் பற்றிய அறிவு உயர்ந்ததாக இருக்கிறது. படைப்புகளுக்கு முன்னால் அல்லாஹ் எவ்வளவு உயர்ந்தவன், ஹல்குகளுக்கு முன்னால் ஹாலிக்கான அல்லாஹ் எவ்வளவு உயர்ந்தவன், இதே போல அல்லாஹ் பற்றிய அறிவு படைப்புகள் பற்றிய அறிவுக்கு முன்னால் மிக உயர்ந்ததாக இருக்கிறது. சொன்னது விளங்குதா? நிச்சயமா. ஒரு ஹதீஸ் குதுசியிலே இப்படி வருகிறது. அல்லாஹ் சொல்கிறான், இப்னு ஆதம் உத்லுப்னி தஜித்னி, ஆதமுடைய மகனே, மனிதனே, நீ என்னை தேடு, என்னை தேடினால் நீ என்னை பெற்றுக்கொள்வாய். ஃபஇதா வஜத்தனி வஜத்த குல்ல ஷை, நீ என்னை பெற்றுக்கொண்டால் எல்லாவற்றையும் பெற்று கொண்டவனாக இருப்பாய். என்னை நீ இழந்தால் ஃபாத்தக குல்லு ஷை, நீ அனைத்தையும் எல்லாவற்றையும் இழந்தவனாகவே இருப்பாய். மனிதனே, நீ என்னை தேடு, நீ என்னை பெற்றுக்கொண்டால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டவனாக இருப்பாய். நீ என்னை இழந்தால் அனைத்தையும் எல்லாவற்றையும் இழந்தவனாக இருப்பாய். எனவேதான் ஆரம்ப காலத்திலே ஒரு மனிதர் இப்படி துவா கேட்டார், யா இலாஹி மாதா வஜத மன் ஃபகதக் ஓ மாதா ஃபகத மன் வஜதக். இறைவா, உன்னை இழந்தவன் இந்த உலகில் எதை பெற்றுக்கொண்டான்? உன்னை பெற்றுக்கொண்டவன் இந்த உலகிலே எதை இழந்தான்? தொழ வேண்டும் என்ற கட்டளை, அதை அறிந்திருக்கிறோம். ஆனால் தொழ வேண்டும் என்று சொன்ன அந்த கட்டளை பிறப்பித்த அல்லாஹ்வை எந்த அளவு அறிந்திருக்கிறோம்? நோன்பு பிடிக்க வேண்டும் என்ற கட்டளையை, அல்லாஹ்வுடைய ஏவலை அறிந்திருக்கிறோம். அந்த ஏவலை விடுத்த அந்த அல்லாஹ்வை எந்த அளவு அறிந்து வைத்திருக்கிறோம்? ஜக்காத் கொடுக்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும் என்ற ஏவல்களை விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு அந்த ஏவல்களை தந்த இறைவனை நாம் விளங்கி வைத்திருக்கிறோம்? உண்மையில் ஒரு மனிதன் இந்த ஏவல்களை, இந்த கட்டளைகளை தந்தவனை, அந்த இறைவனை அறிந்து பிறகு கட்டளைகளை அறிந்தால் அவன் நிச்சயமாக 100க்கு 100% கட்டுப்படக்கூடியவனாக இருப்பான். அந்த ஏவல்களை எடுத்து நடப்பவனாக இருப்பான். இன்று இருக்கிற பிரச்சனையை பாருங்க. ஒருவர் தொழுவார், சில போது தொழுகையில் பொடுபோக்காக நடப்பார், அமல்களில் ஈடுபடுவார், சில போது பொடுபோக்காக நடந்து கொள்வார், நன்மைகளை செய்வார், சில போது பாவங்கள் செய்வார், பாவங்களில் சில போது துணிச்சலாக ஈடுபடுவார். என்ன காரணம்? கட்டளைகளை அறிந்திருக்கிறோம், ஏவல்களை விலக்கல்களை அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த ஏவல்களையும் விலக்கல்களையும் தந்தவனை சரியாக நாம் அறிய தவறி இருக்கிறோம்.
அவனை சரியாக அறிந்தால் இந்த ஏவல்கள் விலக்கல்கள் இவ்வளவு பாரதூரமானவை என்பதை புரிந்து கொள்வோம். இப்படி ஒவ்வொரு இஸ்மையும் ஒவ்வொரு சிஃபத்தையும் ஒவ்வொரு திருநாமத்தையும் ஒவ்வொரு தன்மையையும் ஆழமாக படித்தா பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில் வரும். எனவே தான் நாம் இந்த முறை தலைப்பை போட்டிருக்கிறோம், அஸ்மாவுல் ஹுஸ்னாவு கூட தஸ்கியத்து நஃப்ஸ். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை படித்து அதை ரிப்பீட் பண்ணி அதை மீண்டும் மீண்டும் படித்து மீண்டும் மீண்டும் பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இஸ்மை நாம் ஆழமாக படிக்கும் பொழுதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். எப்போதும் நம்முடைய ஈமான ஆன்மீக வாழ்க்கையை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளலாம். படிக்கிற அளவுக்கு ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையின் போதும் மனதில் ஒரு நிம்மதி வரும் என்று அல்லாஹ் தாலா வீணாக என்னை சோதிக்க மாட்டான், அர்த்தம் இல்லாமல் எனக்கு இந்த கவலையை தந்திருக்க மாட்டான். இதுக்கு பின்னால் பெரிய ஒரு ஹிக்மத் இருக்கும், அவனுடைய ஞானம் இருக்கும், அவனுடைய திட்டம் இருக்கும், நோக்கம் இருக்கும். இதை நம்ம பொறுத்து கொள்வோம், இதை பொருந்திக் கொள்வோம் என்ற உணர்வு நிச்சயமாக வரும்.